இன்னைக்கு வாங்க போய் பார்க்கலாம்.
ஏய் இங்கிட்டுடா.
வீட்டின் முன் அமர கட்டிய இடம்.
ஏய் அங்கே வருதுடா.
திண்ணை சொல்லியிருக்காங்க. கரெக்டாக செக் பண்ண. செகண்ட் கொஸ்டின், மனைவி அமைவதெல்லாம் கொடுத்த வரம். கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க.
அஸ்மிதா குட்டி கரெக்டான ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. மாட்டுச்சந்தை.
மா
செக்கு மாடு சுற்றி வரலாம், போய் சேராது. டேஸ் போய் சேராது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஊர். அஸ்மிதா குட்டி பரவாயில்லையே, நல்லா ஆக்டிவாக இருக்கீங்களே. நீங்கள் எந்த ஊர்? முகமது அகில் எந்த ஊருன்னு கேட்குறீங்களா?
ஓடிட்டேன்.
நாங்கள் மதுரை சிஸ்டரா அஸ்மிதா குட்டி? ஓகே. முகமது அகில் கருப்பு. கருப்புன்னு ஒரு ஊர் இருக்கா? ஓ சாரி, இருளி நிறம் கேட்டிருக்கீங்களா? முகமது அகில் நீங்கள் ஸ்ரீலங்காவா? ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கீங்கல்ல, நாங்கள் ஒரு தடவை டிஷ்ஷு செஞ்சப்பா. தீ என்றால் என்ன? யாரும் என்ன ஆளை காண உள்ள? எங்கள் குட்டி சிங்கிட்டு கொஞ்சம் சவுண்டு கொடுத்துக்கிருக்காங்க. தீ என்றால் என்ன? உங்களை யாருக்காவது ஆன்சர் தெரியுமா? முகமது அகில் நெருப்பு போட்டிருக்கீங்க. அஸ்மிதா குட்டியும் போட்டிருக்காங்க நெருப்பு. கரெக்டான ஆன்சர். பூமிக்கு அடியில் செல்லும் பாதை. இப்பெல்லாம் என்ன ரொம்ப ஈஸியானதை கொடுத்தாங்க, நேற்று ஃபுல்லாக டஃப்பாக இருந்துச்சு.
அங்க போய் உட்காரு.
சுரங்கம். முகமது அகில் தான் இப்போ ஃபர்ஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. அஸ்மிதா குட்டி நீங்கள் இந்த தடவை லேட்டாக சொல்லிட்டீங்க. சுரங்க பாதை. ஒரு நாலு கொஸ்டின் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஆடாக போட்டுறாங்க.
மீதி நீங்கள்
அடுத்த கொஸ்டின், ஏர்போர்ட் தமிழில், தமிழ் சொல் தெரியுமா உங்களுக்கு ஏர்போர்ட்டுக்கு? முகமது அகில் அக்கா என்னோட ஊரு, உங்க ஊரு ஸ்ரீலங்கான்னு சொன்னீங்களே.
பாத்துட்டீங்களா?
விமான நிலையம். ஓ, ஆன்சர் சொல்றீங்களா? விமான நிலையம் கரெக்டான ஆன்சர் முகமது அகில். அஷ்மிதா குட்டி மறுபடியும் நீங்க லேட்டா சொல்லிட்டீங்க. தமிழர் பயன்படுத்திய வாசனை திரவியம். உங்க ஊர் எங்க? எங்க ஊரு சமயநல்லூர், மதுரை சமயநல்லூர். நாலே லெட்டர் தான் இருக்கு. அஸ்மிதா குட்டி இந்த தடவை நீங்க ஃபர்ஸ்ட் ஆன்சர் சொல்லிட்டீங்க. நீங்க என்ன பண்றீங்க? எங்கேயும் ஒர்க் பண்றீங்களா? எவ்வளோ படிச்சிருக்கீங்க? சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறவங்க அந்த லைக் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் துபாயில் இருக்கேன். இப்போ தானே நீங்கள் சொன்னீங்க ஏதோ ஸ்ரீலங்கான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, துபாயின்ட்டீங்க. அட்டை பூச்சி, ரத்தத்தை உறிஞ்சும் ஒரு வகை பூச்சி. பரவாயில்ல, கேள்வியில இருந்தாலும் அஸ்மிதா குட்டி வந்து அவங்களோட இதில் தான் கரெக்டாக இருக்காங்க. பரவாயில்லையே. அடுத்த ஆடு
ஆமா.
அஸ்மிதா குட்டி. ஆமாக்கா, பரவாயில்லையே. அடுத்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. தூங்க தலைக்கு வைப்பது. இப்போ ஏன்னா தூங்க தலையே வைக்கிறதே பயமா இருக்கு. ஓ, முகமது அகில் துபாயில் ஒர்க் பண்றீங்களா? பரவாயில்ல, துபாய் வரைக்கும் எங்க சேனல் ரீச் ஆயிருக்கா, ரொம்ப சந்தோஷம். தலையணை சரியான பதில். டிஎன்ஜி வழி வாங்க வாங்க. ஹாய் டிஎன்ஜே வழி, டிஎன் டபுள் செவன் ஜி வேலி.
ஏய், எங்கிட்டு போகணும் பாரு இப்போ.
கடவுளை வழிபடும் இடம். முகமது அகில் தான் இப்போதைக்கு ஸ்பீடு ஆன்சர் பண்ணிக்கிருக்காங்க. கோவில். தண்ணீர் பிடிக்க பயன்படுவது. இது டக்குன்னு சொல்லணுமே இந்த அஸ்மிதா குட்டி காணுமே அவங்கள. அதானே நினைச்சேன், வந்துட்டாங்களே. குலையா? குலைய வச்சு தண்ணி பிடிக்க முடியாது. குடம். ஸ்பெல்லிங் தப்பாயிடுச்சா? ஓகே ஓகே, குடம் சரியான பதில்.
ம், என்ன என்ன பேசுற? என்ன பேசுற?
அப்பா அமைதியா இருப்போம்.
என்ன பேசுற?
சுவாமி சரணம் ஐயப்பா. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க. நீங்கள் சொன்ன ஆன்சர் கரெக்ட். அடுத்தது அஸ்ஸாம் குட்டி, முகமது அகில், சரணம் சரணம் அப்பா. குடம். எல்லாரும் லா லாஸ்ட்டாக சொல்கிறீங்களே. தூண்டில், டிஎன் டபுள் செவன் தூண்டில் சொல்லியிருக்கீங்க.
இன்னைக்கு லேட்டா வருது.
கரெக்டான ஆன்சர். பூனை அதிகம் துரத்துவது? பூனை எதை அதிகமாக துரத்தும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் பண்ணுங்க. எலி. அதான் நம்ம டாம் அண்ட் ஜெரி கார்ட்டூனே பார்க்குறோமே. டிஎன் டபுள் செவனும் அஸ்மிதா குட்டி, அப்புறம் முகமது அலி, உங்கள் மூணு பேருமே டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டீங்க எலி. நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஒர்க்கு என்ன ஒர்க் பண்ணுறீங்க? மீனை பிடிக்க பொறுமையாக காத்திருக்கும் பறவை? கொக்கு. டிஎன் டபுள் செவன் கரெக்டான ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. கொக்கு. நம்ம நான் வீட்டில் இருக்கேன். வீட்டில் இருக்கிறதே ஒரு பெரிய வேலை தான். ஆ ஆமாம். ஆனால் சும்மா இருக்கவும் கடுப்பா. நம்ம நம்ம வடிவேல் சாரே சொன்னாரு, சொல்லியிருக்காருல்ல, சும்மா இருந்து பாரு தெரியும்னு ஒரு காமெடி பார்த்துருக்கீங்களா? அஸ்மிதா குட்டி, உங்களுக்கு அந்த காமெடி செட் ஆகும். பறவைகளை இதில் வைத்து வளர்க்கலாம். முகமது அலி கரெக்டான பதில் சொல்லியிருக்கீங்க. கூண்டில்.
கூண்டு கூண்டு.
சாரி, கூண்டு. நோய்களை பரப்புவது?
கெட்டது.
அம்மா அமைதியா இருமா சித்துமா. சித்துமா நீங்க கேளுங்க, நோய்களை பரப்புவது என்னன்னு கேளுங்க.
ஆ.
கேளுங்க உங்ககிட்ட.
என்ன பரப்பணும்?
ஈ சொல்லுங்க. ஈ.
முகமது அகீல், அஷ்மிதா குட்டி, T N double seven G valley எல்லாரும் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. குற்றம் செய்தால் கிடைப்பது?
தண்டனை தண்டனை கடை.
ஆமாங்க, எங்க வீட்டில் ரெண்டு குட்டீஸ் இருக்காங்கங்க.
ஏ தூங்கு போதும், ஏ தூங்கு போதும். ஏய் தூங்கு போதும்.
ரெண்டு குட்டிங்களா?
ஒருத்தவங்களுக்கு ஒரு வயசு ஆகுது, ஒருத்தவங்களுக்கு ஏழு வயசு ஆகுது. முகமது அகீல், தமிழ் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் செம்மொழி. செம்மொழினாலே நம்ம தமிழ் மொழி தானே.
தூங்கிருச்சுடா.
குழந்தைங்க பேரு ஒருத்தவங்க சித்தார்த்து, இன்னொருத்தவங்க
மாதவா.
ஐயா ஐயா.
ஸ்ரீ. வானில் இருந்து பொழிவது? மழை. முகமது அகீல், T N double seven
எனக்கு லேட் ஆகுது.
அத்தே, இந்த இது வேணாமா?
கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க.
இரியா.
இன்னைக்கு லீவு டேல, அதான் இன்னைக்கு பசங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்க.
வேணாமா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா மத்தியான சாப்பாடு?
Yeah.
ஏ ஆ போடு போடு போடு.
பள்ளி சரியான பதில். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் லஞ்ச் எல்லாம் முடிச்சிட்டிங்களா?
Ah.